ஹலோ மக்களே வணக்கம், welcome back to the channel. இன்றைக்கி வந்து தைப்பட்டம் 15வது நாளுங்க. ஸோ போன பட்டத்தில் பார்த்துட்டிங்கன்னா முள்ளங்கி வந்து நல்லா அறுவடை கொடுத்துச்சு இல்லையா? அதே மாதிரி இந்த பட்டத்துக்கும் வந்துட்டு நம்ம வந்து முள்ளங்கி விதைகள் வந்து போட்டு வச்சிடலாங்க. ஸோ இது வந்துட்டு நம்ம நாற்று மூலியமாகவும் போடலாம். அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் தனித்தனியாக பேக்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கீங்க அப்படிங்கும்போது தனித்தனியாக நீங்களே வந்து நம்ம பாலக் விதைச்சோம் இல்லையா, ஒரு குழிக்கு வந்து 2 விதை 3 விதை அந்த மாதிரி ஒரு குழிக்கும் இன்னொரு குழிக்கும் வந்துட்டு ஒரு 2லேருந்து 3 இன்ச் கேப் வர மாதிரி. ஸோ அதே மெத்தட் தான் இதுக்கும். ஸோ என்ன இவ்வளோ விதைகள் எடுத்து விதைக்கிறேன். நான் இது வந்து நாற்று போட்டு தான் நட போகிறேன். இதுக்கு நம்ம வந்து பாட்டிங் மிக்ஸு பேக்லாம் ரெடி பண்ணல, அதனால் இந்த மாதிரி நாற்று போட போகிறேன். இது வளர்றதுக்கு பார்த்துட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10 நாள் ஆகுது அப்படின்னா நம்ம அதுக்குள்ளே வந்துட்டு அதை ரெடி பண்ணிக்கலாம். ஸோ மஞ்சள் வந்துட்டு போன சீசனில் வச்ச மஞ்சள் செடி வளர்ந்துச்சு, அப்படியே டல்லாச்சு. அப்புறம் இந்த கிழங்கை மட்டும் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து இப்போது முளைச்சி வந்துட்டுருக்கு. இதையும் நம்ம வந்து நட்ட வச்சிட்டோம்னு வைங்களேன், வளர ஆரம்பிச்சிரும். அப்புறம் போன வாரத்தில் வந்துட்டு நம்ம போட்ட செடி அவரை விதைகள் வந்து முளைச்சி வந்துருச்சுங்க. டமட்டா எங்கே போட்டேன் அப்படிங்கிறதே ஞாபகம் இல்லை, மறுபடியும் தேடி பார்க்கணும் எங்கே இருக்குது அப்படின்றத. ஸோ இந்த பக்கம் வந்து இன்னுமே வந்து இதெல்லாம் மாற்றி வைக்கிறதுக்கு டைம் கிடைக்க மாட்டேங்குது. இது வந்துட்டு போன பட்டத்தில் போட்ட முள்ளங்கி பறிச்சிடலாம். ஸோ இலை வந்து நல்லா பெருசாக வந்துச்சு. என்னாச்சு அப்படின்னா இதுக்கு மேலே மண் போட்டிருந்தோம் அப்படின்னா இந்த இடமும் வந்து கிழங்காகிருக்கும் போல். இதை பறிச்சிடலாம். பறிச்சுட்டு கொஞ்சம் மண் எல்லாம் கொஞ்சம் ஃப்ரீ பண்ணி கொடுக்கணுங்க. இப்போ வந்து நூல்கோல் வந்துட்டு இது பாருங்கள், நூல்கோல் வந்து இந்த இடத்துல வந்து காய் பிடிக்குது கரெக்டாக. இந்த இடம் தான் வந்து நூல்கோல் வந்து காய் பிடிக்கும். இன்னும் ஒரு மாதம் ஒரு 40 நாள் ஆகும்னு நம்ம டைம் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா கூட இந்த இடத்த வந்து கிளியர் பண்ணிவிட்டு இங்கே வந்து வேறு செடிகள் வந்து நம்ம போட்டுக்கலாம். இது பாருங்கள், இது வந்து மல்லிப்பூ செடி. இந்த சீசனில் வந்து நம்ம வந்து பூக்கள் எடுத்திருப்போம். இதில் வந்து பூக்கள் எடுத்திருப்போம். இப்போ அடுத்த சீசனுக்கு எப்படி ரெடி பண்ணோம் அப்படின்னா இதை வந்து ரீபோட்டிங் பண்ணிவிட்டு நம்ம வந்து இதுக்கு தேவையான உரங்கள் எல்லாமே மிக்ஸ் பண்ணி ரீபோட்டிங் பண்ணி வச்சுட்டோம்னு வைங்களேன். பண்ணி வச்சுட்டு லைட்டாக இந்த கொனைகளெல்லாம் வந்து கட் பண்ணி விட்டாலே போதுங்க, சூப்பராக வந்துட்டு மறுபடியும் இந்த சீசனுக்கு ரெடி ஆயிடும். இது வந்துட்டு பண்ணிடலாம் இன்றைக்கி இல்லைன்னா நாளைக்கு அப்படி போல் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணியிருக்கேன். இங்கே பாருங்கள், இது வந்து நார்மலாக வரக்கூடிய வெண்டையே வந்துட்டு நம்ம வந்து பல கிளை வெண்டையை வந்து உருவாக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு பச்சை கலர் வெண்டை வந்துட்டு நம்ம அந்த மாதிரி கட் பண்ணி விட்டுருக்கோம். ஸோ இது வந்து சிவப்பு வெண்டை தானாக வளர்ந்த ஒரு 6 அடி 7 அடி ஹைட் போயிடுச்சுன்னு சொன்னோம் இல்லையா? ஸோ அதுதான் மேலே போயிட்டு ஒரு 2 காய் காய்ச்சது. அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா பெருசாக வளர்ச்சி இல்லை, அப்படியே நின்றுச்சு. ஆனால் இந்த கணுக்கள்ல எல்லாம் வந்துட்டு மறுபடியும் வந்து ஒரு புது கிளை உருவாகி அதில் வந்து மொட்டுக்களும் பூக்களோடு வருதுங்க. தெரியுதுங்களா? மேலெல்லாம் கொஞ்சம் நல்லா வளர்ந்துருக்கு.
ஸோ வெண்டைக்காய் செடியை பொறுத்தளவில் நம்ம கரெக்டாக அதை மெயின்டைன் பண்ணணும்னு வைங்களேன், ரொம்ப நல்லாவே வந்து ஈல்டு எடுக்கலாம். ஸோ வெண்டைக்காய் வந்துட்டு இதுதான் எனக்கு ஃபஸ்ட் டைம். ஸோ நார்மலாக நம்ம வெண்டைக்காய் வச்சோம் அப்படின்னா ஒரு செடியிலேருந்து ஒரு 3 காய் 4 காய் வரும். அதுக்கப்புறமா செடி வந்து அப்படியே பட்டு போயிடும். ஆனால் இந்த வாட்டி நான் சூஸ் பண்ண வெண்டை ரகங்கள் எல்லாமே பார்த்துட்டிங்கன்னா மர வெண்டை ஒன்று சூஸ் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமா இந்த சிவப்பு வெண்டை, அப்புறம் நார்மலாக பச்சை வெண்டை. ஸோ நார்மலாக பச்சை வெண்டை வந்துட்டு நமக்கு பெருசாக நம்ம சொன்ன மாதிரி தான் பெருசாக ஈல்டு இல்லை. ஆனால் வந்துட்டு பக்க கிளைகள் வருது, பக்க கிளைகளோட பூக்கள் பிஞ்சுகள் கீழேருந்து வருது. தெரியுதுங்களா? இந்த இடத்துல தெரியுதுங்களா? ஆனால் இந்த மரவெண்டை வந்துட்டு கொஞ்சம் நல்லா தான் இருக்குது பார்க்குறக்கு. இது வந்து தொடர்ந்து அடுக்கடுக்காக வந்துட்டு அடுத்து, ஸோ இந்த காய் நம்ம பறிச்சிட்டோம் அப்படின்னா அடுத்த காய் பெருசாகுது. அடுத்து அதுக்குள்ளே வந்து கணுக்கள் வந்து இலைகள் வளர்ந்து அதுலேருந்து மறுபடியும் செடி வளர ஆரம்பிச்சிருது. ஸோ இந்த மாதிரி நமக்கு நாட்டு ரகத்திலே வந்துட்டு நல்ல ஈல்டு தரக்கூடிய ரகங்கள் இருக்குது. ஒன்று வந்துட்டு நம்ம அதை மெயின்டைன் பண்ணுறது ஒன்று, அதுக்கப்புறமா பாட்டிங் மிக்ஸ் கரெக்டாக பண்ணணும். இது இல்லாமல் வந்துட்டு நம்ம சூஸ் பண்ணுற ரகங்கள், இந்த யானை தந்த வெண்டை, இந்த மாதிரியான வெண்டை ரகங்கள்லாம் வந்துட்டு நம்ம வச்சு கரெக்டான ரகங்கள் சூஸ் பண்ணி நம்ம வளர்க்குறோன்னு வைங்களேன், ஸோ ரொம்ப ஈஸியாக வந்து ஈல்டு எடுக்கலாங்க அதுலேருந்து. அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்துட்டு அளவாக ஒரு 4 செடி போதும், 5 செடி போதும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கு பெருசாக அதுலேருந்து நம்ம தேவைக்கு, அதாவது பொரியலுக்கு வந்துட்டு நிறைய காய்கள் தேவைப்படும். கிட்டத்தட்ட ஒரு 1/4 கிலோ 1/2 கிலோ காய்கள் தேவைப்படுது அப்படின்னா அந்தளவுக்கு காய்கள் வந்து நம்ம எடுக்க முடியாது. இதுவே வந்துட்டு ஒரு 5 செடிக்கு மேலே நம்ம போடுறோம், ஒரு 10 செடி போடுறோம்னு வைங்களேன். ஸோ அப்போ வந்துட்டு நமக்கு தேவையான காய்கறிகள் வந்துட்டு நம்ம எடுத்துக்க முடியும். ஸோ நம்ம வந்து போடும்போதே மினிமம் வந்து ஒரு 10 அந்த மாதிரி நம்ம வந்து பிளான் பண்ணி போடணும். ஸோ அந்த அளவுக்கு நம்ம போட்டோம் அப்படின்னா தான் நமக்கு தேவைக்கு போக இன்னும் எல்லாருக்கும் கொடுக்குற மாதிரியான காய்கள் வந்து காய்க்கும். ஸோ கத்திரி செடியை பொறுத்தளவுக்கு அப்படி இல்லை, வெறும் ஒரு 4 செடி இருந்துச்சுனாலே போதுங்க. ஸோ இது வந்து நல்லா ஈல்டு தரக்கூடியது, நல்லா படர்ந்து நமக்கு நிறைய பிஞ்சுகள் வச்சு காய்கள் கொடுக்கக்கூடியது அப்படிங்கிறனால, ஸோ எந்த செடிக்கு எவ்வளோ போட்டால் நமக்கு ஈல்டு வந்தால் பத்தும் அப்படிங்கிறத பிளான் பண்ணி போட்டிங்க அப்படின்னு வைங்களேன், நல்லாவே வந்து நம்ம வீட்டு தேவைக்கான காய்கறிகள் வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஸோ என்கிட்ட ஒரு கஸ்டமர் வந்து கேட்டிருந்தாங்க, நான் வந்து வெண்டைக்காயெல்லாம் வச்சு வளர்த்துட்டு இருந்தேன், எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சி கார்டனிங். என்ன ஒரு 2 மாதம் 3 மாதம் கஷ்டப்பட்டுட்டு அதுலேருந்து ஒரே ஒரு வெண்டைக்காய் வருது. அந்த வெண்டைக்காய்க்கு பதிலாக அவ்வளோ கஷ்டப்பட்டு நான் அந்த 2 வெண்டைக்காய் எடுக்கிறதுக்கு நான் 10 ரூபா கடையில் கொடுத்தேன்னா 10 ரூபாய்க்கு வந்துட்டு நிறைய வெண்டைக்காய் தருவாங்கல்ல அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. ஏன் அப்படின்னா அளவான நமக்கு வந்துட்டு 2 செடி 3 செடி போதும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அவ்வளோதான் வச்சு வளர்ப்போம். ஸோ அப்போ வந்து நம்ம தேவைக்கு நம்ம வந்து பத்தாது. அப்போது வந்துட்டு நம்ம கடையில் வாங்குறது வந்து 10 ரூபாய்க்கு நிறையா தராங்களா, அது பெஸ்ட்டாக இருக்க மாதிரி தோணும். இதுவே வந்துட்டு நம்ம கொஞ்சம் மேக்ஸிமமான பிளான்ஸ் வச்சு வளர்க்குறோன்னு வைங்களேன், அப்போ வந்து நமக்கு ஈல்டு நிறைய கொடுக்கும்போது அதுவே நமக்கு வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்க மாதிரி தெரியும். ஸோ நம்ம வந்து பிளான்ஸ் வைக்கும்போது எவ்வளோ வேணும், எந்த குவான்டிட்டியில் வைக்கலாம் அப்படிங்கிறத வந்து பிளான் பண்ணிவிட்டு வைங்க, நல்லாவே ஈல்டு எடுக்கலாம். ஸோ இந்த வீடியோ வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. Thank you.